ஜெய் பாபு பஜ்ரங்கி. இது என்னடா புதுசா பாபு பஜ்ரங்கி பேரை சொல்றேன்னு கேக்குறீங்களா? இனிமே அப்படிதான் சொல்ல போறேன். யார் அந்த பாபு பஜ்ரங்கி அப்படிங்கறத ஒரு கதா காலக்ஷேபம் சொல்லி உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். 2002ல மோடிஜி, நரேந்திர மோடிஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது குஜராத்ல ஒரு பெரும் கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துல இந்துஸ்தானியர்கள், அதாவது இந்தியர்கள் 2000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அடித்து கொல்லப்பட்டார்கள். பெண்கள் எல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள் எல்லாம் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். இந்த கொலை கும்பல், இந்த கொலை காரியத்துல ஒருவராக இருந்தவர் தான் இந்த பாபு பஜ்ரங்கி. சனாதனம் இல்லையா, சனாதன கடமையை பாபு பஜ்ரங்கி சிறப்பா செயல்பட்டு முடிச்சிருக்க. என்ன அப்படின்னா, அவரே அந்த வீர தீர பராக்கிரம செயலை வந்து சொல்லும் பொழுது தெகல்கா அப்படிங்கிற பத்திரிகையை ரகசியமா கேமரா வச்சு படம் முடிச்சு கொடுத்து. இந்த 2002 குஜராத் கலவரத்தை பத்தி விசாரணை நடந்த பிறகு நீதிமன்றம் அப்படிங்கிறது பாபு பஜ்ரங்கி அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்தது. ஆனா அவர் அப்பீலுக்கு போய் அந்த மரண தண்டனையை வந்து வாழ்நாள் சிறை அப்படின்னு வாங்கிட்டார். இருந்தாலும் 2002ல நரேந்திர மோடிஜி அங்க இருக்கும்போது கலவரம் வந்துச்சா? பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட புண்ணிய ஆத்மாவா எங்க மோடிஜி. அவர் கால் பதிக்கிற இடத்துல எல்லாம் கலவரங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது, படுகொலைகள் நடக்காமல் இருக்கவே இருக்காது, இந்தியர்கள் அடித்துக் கொல்லப்படாமல் இருக்கவே மாட்டார்கள். 2014ல நரேந்திர மோடிஜி பிரதமரா வந்ததுக்கு அப்புறம் நடந்த அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2002 குஜராத் கலவரத்தில் யாரெல்லாம் குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்டார்களோ அவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா நிரபராதிகள் என்று விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்படி 2023ல பாபு பஜ்ரங்கியும் விடுதலை செய்யப்பட்டார். இப்ப எல்லாரும் கேக்குறா, அப்ப 2002ல 2000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்களை அடித்து கொன்றது யாரு? அது ரொம்ப மர்மமா இருக்கே. அந்த கேஸ்ல குற்றவாளிகள்னு கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாரையும் விடுதலை பண்ணியாச்சு. அப்ப யார் தான் அவர்களை கொன்னது? அவங்கள என்ன அவங்களே கழுத்து அறுத்துட்டு செத்து போயிட்டாளா? பெண்கள் எல்லாம் எப்படி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள்? குழந்தைங்களாம் எப்படி அதுங்களே அதுங்க அடிச்சுட்டு செத்துட்டா அப்படின்னு கேக்குறான். எங்க மோடிஜியோட ராமராஜ்யத்துல இதெல்லாம் ஒரு அதிசயம். இதே இது இந்த 2002 குஜராத் கலவரம் நடப்பதற்கு காரணமாக அமைந்தது அப்படிங்கிறது அதே 2002 பிப்ரவரி 27 ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதை ஒட்டி அடுத்த 2 நாட்கள்ல இந்த குஜராத் கலவரம் நடக்குது. பிப்ரவரி 27 2002 பாத்தீங்க அப்படின்னா, பாபர் மசூதியை இடிச்சோம் இல்லையா, அந்த இடத்துல ராமர் கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங் பரிவார்கள் கும்பல் எல்லாம் சுத்தின்னு இருந்தது இல்லையா, அப்படி சுத்தின்னு இருந்த வாழ்க்கை பேர் வந்து கரசேவர்கள் அப்படின்னு. கரசேவைக்கு போயிட்டு உத்தரப்பிரதேசம் அந்த ராமர் கோவில் கட்டுற அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்ப வர்றச்ச 2002ல ட்ரெயின்ல அவ வந்து கோத்ராங்கிற ட்ரெயின்ல திரும்பி வர்றச்ச ஒரு கம்பார்ட்மெண்ட் முழுவதும் கரசேவர்கள் இருந்திருக்கா. அந்த கம்பார்ட்மெண்ட் தீப்பிடிச்சு எரிஞ்சிடுத்து. அந்த சதிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு 31 இந்தியர்களை கைது செய்து சிறையில் போட்டிருக்காங்க. அவங்கள சில பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவ வந்து வாழ்நாள் சிறை அப்படின்ற தண்டனையை அவ குறைச்சு வாங்கிட்டா. இப்போ கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திற்கு 31 பேர்கள் அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் எரியும் போது 50க்கும் மேற்பட்டவர்கள் இருந்து அந்த எரிஞ்சு செத்து போயிட்டாங்க. அந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு 31 பேரை அரெஸ்ட் பண்ணி, அது நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. 31 பேருக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க. அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள்.
ஆனா பாருங்கோ, அதை ஒட்டி 2 நாள்ல நடந்த கலவரத்துல 2000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் படுகொலை செய்யப்பட்டாளா? அந்த கேஸ்ல யாருமே கன்விக்ட் ஆகல. கன்விக்ட் ஆன எங்க பாபு பஜ்ரங்கி உட்பட நிறைய பேர் வந்து நிரபராதின்னு ரிலீஸ் ஆயிட்டோம். ட்ரெயின்ல நடந்த படுகொலைக்கு 31 பேர் கன்விக்ட் ஆயிட்டாங்க. ஆனா 2000 பேர் கொல்லப்பட்டதுக்கு யாருமே இப்ப கன்விக்ட் ஆகல. எல்லாரும் நிரபராதின்னு ரிலீஸ் ஆயிட்டாங்க. அப்படி ஒரு மகிமை பொருந்தியவர் தான் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி, சங் பரிவார கும்பலை சேர்ந்த பாபு பஜ்ரங்கி. இப்போ இப்படி ஒரு நிலைமை இருந்துச்சா, குஜராத்ல அப்போ ஒரு போலீஸ் அதிகாரியா ஒருத்தர் இருந்தார், சஞ்சீவ் பட் அப்படின்னு. அவரு இந்த கலவரத்தின் போது பிரதமர் நரேந்திர, அதாவது அப்ப முதலமைச்சராக, குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடிக்கு என்ன பங்கு, அவர் எப்படி இந்த கலவரத்தை அமைதியா இருந்து தூண்டி தூண்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கோவம் வந்தது பாருங்க எங்க ஜிக்கு, தூக்கி ஜெயில போட்டாரு அந்த போலீஸ் அதிகாரிய சஞ்சீவ் பட்டுன்னு. அவர் இப்ப வரைக்கும் ஜெயில இருக்கார். சோ சஞ்சீவ் பட் இப்ப வரைக்கும் ஜெயில இருக்கார். 2000 பேரும் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார்கள் இல்லையா? அந்த கேஸ்ல இப்ப யாருமே குற்றவாளிகள் இல்ல. ட்ரெயின் வந்து எரிஞ்சது இல்லையா ஒரு கம்பார்ட்மெண்ட், அதுல 31 பேர் குற்றவாளிகள்னு தண்டனை கொடுத்துருக்கு. எப்படி? இப்போ பாபு பஜ்ரங்கியை பத்தி எதுக்கு பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய டாலி பிருத்திவிராஜ், நம்ம எட்டா பிருத்திவிராஜ் ஒரு படம் எடுத்திருக்க, டைரக்ட் பண்ணியிருக்க, மோகன்லால் நடிச்சிருக்க, எம்புரான் அப்படின்னு ஒரு படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிருக்கு. சந்தோஷப்பட முடியல. ஏன்னு கேக்குறா, அந்த படத்துல பிருத்திவிராஜன் பாபு பஜ்ரங்கி அப்படின்னு ஒரு கேரக்டர் வச்சிருக்கு. அதுதான் எங்களுடைய அடி வயிறு, அதாவது சங்கிகளுடைய அடி வயிறு எரியதற்கு காரணம். அந்த படத்துல, எம்புரான் படத்துல, இப்படி குஜராத்ல அந்த ட்ரெயின், கோத்ரா ட்ரெயின் அப்படிங்கறது எரிஞ்சது இல்லையா, அது கரெக்டா அந்த குஜராத்துக்குள்ள வந்து நிற்கும் போது அந்த ட்ரெயின்ல அந்த கம்பார்ட்மெண்ட் எரிஞ்சிருக்கு. அந்த ட்ரெயின் சம்பவத்தையும் அந்த ட்ரெயினுக்கு பிறகு நடந்த கலவரங்கள், கொலைகளை மையமா வச்சு ஒரு படம் எடுத்திருக்கார் எம்புரான். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்ன பண்றது, அந்த கம்பார்ட்மெண்ட் எரியறத காமிக்கிறாரா, அதை ஒட்டி வந்து அந்த ஊர்ல நிறைய கலவரங்கள் நடக்குதா, இந்தியர்கள், இந்துஸ்தானியர்கள் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுறாங்களா? அப்படி கொல்லப்படும் போது அதுல இருந்து அந்த கலவரத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக பல குடும்பங்கள் இருந்து தப்பிச்சு ஒரு இந்து ராணியோட அரண்மனை போய் தஞ்சம் புகுறாங்க. அந்த ராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இந்துஸ்தானியர்கள், அந்த ஒரு சில குடும்பங்கள் வந்து, இந்தியர்களில் சில குடும்பங்கள் வந்து அந்த கலவரத்துல இருந்து தப்பிச்சு பாதுகாப்பு குடும்பம்னு சொல்லி கேட்கிறா இல்லையா, அந்த இந்து ராணி என்ன பண்றாங்க, சரி அரண்மனையில ஒரு இடத்துல தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க, நீங்க இங்க பாதுகாப்பா இருங்க, இந்த பிரச்சனைகள், இந்த பைத்தியக்காரத்தன வேலைகள் எல்லாமே காலையில சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது சொல்றாங்க, அரசியலில் மதம் கலப்பது அப்படிங்கிறது வெடிகுண்டில் தீ பரவுவது போல, தீ படுவது போல, தீப்பொறி வந்து விழுறது போல இருக்கும், அதனால நீங்க இதை வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த பாதுகாப்பு தேடி வந்தாங்க இல்லையா, அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க உங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க, இதை வந்து மனசுல வந்து கொஞ்சமா வச்சுக்க சொல்லாதீங்க, அரசியலில் பிழைப்பதற்காக மதத்தை வைத்து இந்த மாதிரி சில எல்லாம் வந்து பிழைப்பு நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நைட்டு பாதுகாப்பா அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த பாபா பஜ்ரங்கி அவர்கள் கும்பலோட வந்து அந்த தஞ்சம் புகுந்த குடும்பத்தை அப்படியே அடிச்சு கொன்னுடுறாங்க, மிக கொடூரமா கொல்றாங்க. எப்படி வந்து அந்த குஜராத்ல 2002ல அந்த கலவரம் நடந்ததோ அதை அப்படியே சிலதெல்லாம் வந்து இதுல காமிச்சிருக்கிறாங்க. எப்படி கொல்லப்படுகிறார்கள், எவ்வளவு கொடூரமா கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் எந்த அளவுக்கு வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், குழந்தைங்களை கூட எப்படி கொன்னுடுறாங்க, பிரெக்னண்டா இருக்க லேடியோட வயித்தை கிழிச்சு எப்படி கொன்னாங்க அப்படிங்கறதெல்லாம் அதுல காட்டுறாங்க. அதில் தப்பித்த ஒரு சிறுவன் அப்படின்னு அதுல ஒரு கதை வருது. இப்போ அந்த கொலையை பண்ணவன் பேருக்கு பாபா பஜ்ரங்கின்னு வச்சது எங்க ஜிக்கு கோவம் வந்துருத்து, எங்க சங் பரிவார கும்பலுக்கு எல்லாம் கோவம் வந்துருத்து. அது எப்படி குஜராத் கலவரத்தை மூடி மறைச்சு எங்க ஜிக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்துன்னு இருக்கோம், அவர் மேல எந்த கேஸும் இல்லைன்னு பரப்பின்னு இருக்கோம். தப்பிச்சு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கேஸ்ல இருந்து, அது வேற. இப்படி நாங்க பரப்பின்னு இருக்கும் பொழுது எம்புரான் ஒரு படத்துல இப்படி குஜராத்ல நடந்த கலவரத்தை வச்சு மையமா வச்சு ஒரு படத்தை எடுத்தா கோபம் வருமோ வராதா? நீங்களே சொல்லுங்க. சங் பரிவாரங்கள் எதுக்கு இருக்கு? மதக்கலவரம் பண்றதுக்கு தான் இருக்கு. அதை படமா எடுத்தா என்ன அர்த்தம்? நாங்களும் தான் படம் எடுத்தோம். மன்மோகன் சிங்க கேலி பண்ணி படம் எடுத்தோம், இந்திரா காந்தியை கேலி பண்ணி படம் எடுத்தோம், காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்க பண்டிட்டுகள் பல லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதா பொய்யா ஒரு புனைவு, அதாவது பண்டிட்டுகள் பாதிக்கப்பட்டார்கள், ஆனா அதனுடைய எண்ணிக்கையை அதிகமா காமிச்சு நாங்க ஏமாத்தினோம். அதே மாதிரி கேரளா ஸ்டோரிஸ்ல பெண்கள் வந்து மதமாற்றம் செய்யப்பட்டு ISI தீவிரவாதிகளுக்கு போய் அங்க போய் விற்கப்படுகிறார்கள்னு பொய்யா ஒரு நம்பர்ஸை சொல்லி இது 20,000 பெண்களும் 25,000 பெண்களும் அப்படி போய் விற்கப்பட்டார்கள்னு பொய்யா ஒரு கதையை எடுத்தோம். இப்படின்னு எடுக்கணும். அது எப்படி உண்மையா குஜராத்ல, அதுவும் எங்க மோடிஜி முதலமைச்சரா பீரியட்ல இருக்கும்போது நடந்த ஒரு கலவரத்தை வச்சு நம்ம டார்லிங் பிருத்திவிராஜ் ஒரு படத்தை எடுத்திருக்காரு எம்புரான்னு. அப்ப எல்லாருக்கும் வருத்தமா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? அதுவும் உலகம் முழுக்க அந்த படத்தை பரப்பியிருக்கு, வெளியிட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அதனாலதான் எங்க மோடிஜியினுடைய ஆட்சியில ஜனநாயகம் பூத்து குலுங்குது இல்லையா, அதனால அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசரை எங்க சங் பரிவார்கள் கும்பல் மிரட்டி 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 அந்த படத்துல 17 இடத்துல கட்டு பண்ணணும், பாபா பஜ்ரங்கி பேரை கூட மாத்தணும் அப்படின்னு மிரட்டெல்லாம் இல்ல, அன்பா சொல்லியிருக்கா. அதனால அவளும் கேட்டுடுறா. ஏன்னா ஜனநாயகமும் மனித உரிமைகளும் கருத்து சுதந்திரமும் பத்திரிகையாளர்கள் சுதந்திரமும் பூத்து குலுங்குற ஆட்சிதான் எங்க மோடிஜியோட ராமராஜ்ய ஆட்சி. நாங்க எடுத்த மாதிரி படம் எடுத்தா நாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடுவோம். இந்த இப்ப கூட பாருங்க, சந்தோஷ்னு ஒரு படம் வந்தது. எங்க மோடிஜி ராமராஜ ஆட்சி அதை ரிலீஸ் பண்ணப்படாதுன்றது. ஏன்னா வட இந்தியாவில நடக்கக்கூடிய ஜாதியும் வர்க்க ஆதிக்கமும் வர்ண ஆதிக்கமும் எப்படியெல்லாம் சாமானியர்களை வந்து கஷ்டப்படுத்துது, நீதி பெறவிடாமல் செய்யுது அப்படின்னு அந்த படத்தை எடுத்தா உடனே நாங்க தடை விதிச்சுட்டோமே, இந்தியாவில இந்த படம் ரிலீஸ் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. ஜனநாயகம் பூத்துக்குலுங்கிற ஆட்சி இல்லையா எங்க மோடிஜி ஆட்சி? அதனாலதான் எம்புரான் படத்துக்கும் இப்படி ஒரு அன்பான எச்சரிக்கையை கொடுத்து அதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அவளும் ஒத்துட்டா, வேற வழி கிடையாது. ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு படம் ரிலீஸ் பண்றது இல்லையே, அதுக்கான சட்டம் கூட ஒன்றிய அரசுலதான் இருக்கும், அதாவது மாநில அரசுகளுக்கு இருக்காது.
இப்ப சட்டத்தை எல்லாம் ஒன்றியத்துல குவிச்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் சனாதனம். எப்படி இந்த நாடு சனாதன நாடு, இந்து நாடுன்னு சொல்றோம்னா, இப்படி அதிகாரங்கள் முழுக்க முழுக்க ஒன்றியத்திலேயே குவிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கறதான் சனாதன தர்மம். ஒரு படத்தை எடுக்கணும்னா கூட உண்மையை வைத்து எடுக்க கூடாது. அதுவும் மிக முக்கியமா இந்துத்துவ சக்திகளை எதிர்த்து இருக்கவே கூடாது, அவளை பத்தி உண்மையெல்லாம் சொல்லிடவே கூடாது அப்படிங்கறதுனாலதான் இந்த எம்புரான் படத்தை நாங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எதிர்க்கிறோம். இதுதான் எங்க பாபு பஜ்ரங்கியோட வரலாறு. அந்த படத்துல ஜத்தின் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். இப்போ எம்புரான் படத்துல அந்த பாதிக்கப்பட்ட சிறுவன் இருக்கார் இல்லையா, அந்த சிறுவன் தன்னுடைய குடும்பங்கள், தங்களுடைய சமூகம் கொல்லப்பட்டதற்கு, அதாவது அப்பாவியா நாங்க போய் ஒரு தஞ்சம் புகுந்ததும் எங்களை எல்லாரையும் இந்த அளவுக்கு மோசமா கொன்னியே அந்த பாபு பஜ்ரங்கியை பழிவாங்கணுங்கிற எண்ணத்தோட இருக்க. ஜத்தினுக்கு அப்புறமா வரேன். இப்போ பாதிக்கப்பட்ட அந்த சிறுவன் பாபு பஜ்ரங்கியை பழிவாங்கணும்னு இருக்கும்போது இந்த பக்கத்துல என்ன நடக்கிறது அப்படின்னா, மோகன்லால் இருக்காரோனா லூசிஃபர் ஸ்டீஃபன் என்ன பள்ளி, அந்த மலையாள ஊரு, அது கேரளாலே, அது ஊர் பேர் எனக்கு மறந்துடுது. அப்போ மோகன்லால் என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த கேரளால ஒரு எம்எல்ஏவா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த எம்எல்ஏ பொறுப்பெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ தலைமறைவா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவர் என்ன பண்றார், இந்த பாபு பஜ்ரங்கி கேரளாக்குள்ள கால் பதிக்கிறதுக்காக வர. எப்படி எங்க மோடிஜி குஜராத்ல கால் பதிச்சோன்னு ஒரு கலவரம் நடந்துச்சோ, பாபு பஜ்ரங்கி கேரளாக்குள்ள கால் பதிக்க வராருன்னு தெரிஞ்சோன்னு அங்க இருக்கக்கூடிய ஒருவர் என்ன பண்றாரு, மோகன்லால காண்டாக்ட் பண்றாரு. மோகன்லாலுக்கு இந்த விஷயம் தெரிய வரதா, பாபு பஜ்ரங்கி கேரளா வராருன்னு. உடனே இந்த மோகன்லால் கேரக்டர் வந்துருது. ஏற்கனவே இவன் குஜராத்ல கலவரம் பண்ணி இந்துஸ்தானியர்களை, அதாவது இந்தியர்களை இவ்வளவு படுமோசமாக மதத்தின் அடிப்படையில் படுகொலை செஞ்சிருக்கான். இவன் கேரளாவுக்கு வர்றது அப்படிங்கிறது கேரளாவின் ஒற்றுமையே சிதைக்கும். அங்க ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பல்வேறு மதப்பட்டவர்கள், பல்வேறு மொழி பேசியவர்கள், பல்வேறு இனத்தை சேர்ந்தவர்களுடைய ஒற்றுமைக்கு ரொம்ப கெடுதலா இருக்கும். மிக முக்கியமா பெண்களுக்கு ரொம்ப பிரச்சனையா போயிடும் இந்த பாபு பஜ்ரங்கி மதவெறி கும்பல் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாபு பஜ்ரங்கியை தடுக்கிற, வரவிடாம தடுத்து அவனை கொல்ற. இப்போ இந்த வேளையில் பாபு பஜ்ரங்கி அப்படிங்கிற மதக்கலவரம் செய்யக்கூடிய சனாதனியை கொல்ற அந்த வேலையில அந்த பாதிக்கப்பட்ட சிறுவனாக வந்த பிருத்திவிராஜும் மோகன்லாலும் இணைந்து அவங்களுடைய மாநிலமான கேரள மக்களை, கேரளாவை இந்த மதவெறி கும்பல் கிட்ட இருந்து பாதுகாப்பதற்காக கடைசியா பாபு பஜ்ரங்கியை கொன்னுடுறாங்க. கிளைமேக்ஸ் இப்படி இருந்தா எப்படி? அதாவது கேரளாவை மதவெறி கும்பல்லாம் வந்து கால் பதிக்காம தடுக்கிறாளாம். இப்படியா படம் எடுப்பாங்க? மதத்தை ஆராதிக்க வேண்டாமா? அது மத வெறிய எங்க சங் பரிவார கும்பல பாபு பஜ்ரங்கி எப்படி பேட்டி கொடுத்திருக்காரு அப்படிங்கறத நீங்க யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, வரும் அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட பாபு பஜ்ரங்கிய கேரளால கால் பதிக்க விடாம பண்ணணும்னு நினைக்கிறார். பாபு பஜ்ரங்கியும் கேரளாவை எப்படி வந்து கைக்குள்ள போட்டு அந்த இந்துத்துவ மதவெறி கும்பலை பரப்பணும் அப்படின்னு பிளான் பண்றாரு. ஆனா இந்த பிளான பிருத்திவிராஜும் மோகன்லாலும் தடுத்துவிட்டா. அதனால நாங்க அந்த படம் இப்படி வரப்படாதுன்னு தடுத்துவிட்டோம். இந்த படத்துல ஜத்தின் அப்படின்னு ஒரு கேரக்டர் வருது. அவர் சீஃப் மினிஸ்டரா கேரளால இருக்கார். அவர் இந்த பாபு பஜ்ரங்கி கைக்குள்ள போட்டு கேரளாக்குள்ள கால் பதிக்கிறார். அப்ப மோகன்லால் வந்து என்ன பண்ற, அந்த ஜத்தின் அப்படிங்கிற ஒரு சிஎம் இருக்கானோ அவனை கடத்தி, ஏண்டா உன்னை சிஎம் ஆக்கினதே நல்லபடியா ஆட்சி செய்யணும்னு, நீ என்னடானா சிஎம் ஆயிட்டு பாபு பஜ்ரங்கி மாதிரி மதவெறி கும்பல கபோதிய வந்து நான் கேரளா நாட்டுக்குள்ள விடுற அப்படின்னா இது நம்ம மாநிலத்திற்கே எதிரானது. அப்ப நீ மாநிலத்தின் மீது பற்றே இல்லாதவன், மக்களின் மீது அன்பே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கார்னர் பண்ற. இப்போ எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூவத்தூர் பழனிசாமி அமித்ஷாஜியை போய் சந்திச்சாரா? இப்போ ஜத்தின் மாதிரி கூவத்தூர் பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுல எப்படியான பிஜேபியை கூட்டின்னு வந்து 2026 எலெக்ஷன்ல கால் பதிக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அப்போ எனக்கு என்ன தோன்றதுன்னா, கூவத்தூர் பழனிசாமி தான் வந்து ஜத்தின், அந்த பாபா பஜ்ரங்கி தான் அமித்ஷாஜி அப்படின்னு தோன்றது. இப்போ இப்படிப்பட்ட மதவெறி கும்பலை கேரளாவில் நுழைய விடக்கூடாதுன்னு பிருத்திவிராஜும் மோகன்லாலும் படம் எடுத்ததை கண்டிச்சு அந்த படத்துக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்பை பிஜேபி தெரிவிக்குது. அந்த படம் எடுத்தவர்களுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி, சட்ட அதிகாரங்களை பயன்படுத்தி தடுக்குது. அப்படிங்கும்போது இந்த கும்பலை, இந்த மதவெறி பிடிச்ச பாசிச பாஜக கும்பலை கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல கூட்டிட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய அதிமுகவை மக்கள் எங்க வைக்கணும்? தான் கால் பதிக்கிற இடத்துல எல்லாம் மதவெறியை தூண்டி கலவரம் செய்து பல லட்சம் மக்களை கொன்று குவிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவ கும்பலை, பாஜக கும்பலை, RSS கும்பலை, சங் பரிவார கும்பலை என்ன பண்றது அப்படின்னு மக்கள்லாம் யோசிக்கணும்.